அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காரில் கட்சி கொடியை கட்டி போகிறது இன்றைக்கி பெரும் பிரச்சனையாக இருக்குது. சமூகத்தில் ஈசிஆரில் திமுக கட்சி கொடியை கட்டிக்கொண்டு பெண்கள் செய்த காரை துரத்தி போய் வழிமறித்து வைத்த பிரச்சனை இன்றைக்கி பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இந்த காரில் கட்சி கொடியை கட்டுறது எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமானது, ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கட்சி கொடியை காரில் கட்டுறாங்கன்னா அவங்க வந்து கட்சியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கணும். அதுக்கு வந்து அவங்க ஒரு விதிமுறையை, ஒரு கட்டுப்பாடை கட்சிக்காரங்கள் உருவாக்கணும், இல்லை சட்டமாகவே ஆக்கணும். கண்டவன்லாம் பார்த்தா ரவுடிங்க, பொறுக்கிங்க, எல்லாருமே ஒரு பாதுகாப்புக்காகவும் பிறரை பயமுறுத்துவதற்காகவும் சுயநலத்திற்காகவும் இந்த கட்சி கொடியை கட்டிட்டு போகிறது மிகப்பெரிய ஆபத்து. இப்போ இதில் இந்த ஈசிஆர் மேட்டில் அப்படின்னா அவங்க சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் நிறைய சொல்லியிருக்காங்க. அது எது மற்றதெல்லாம் எந்தளவுக்கு உண்மைங்கிறது போக போக தெரியும். நாங்கள் வந்து டோல்கட்டில் பணம் கட்டாமல் போகிறதுக்காக கட்சி கொடியை கட்டணும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ தவறு, சட்டப்படி தவறு. கவர்மெண்ட்டு டோல்கட்டுங்கிறது கவர்மெண்ட்டோட வருமானத்துக்குரியது. நீங்கள் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்காக நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியோட கட்சி கொடியை கட்டுவீங்களா? இப்போ இவங்களாம் எப்படின்னா, இப்போ இந்த முறை திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுக கொடி கட்டுறது, அடுத்த முறை வேறு கட்சி அதிமுகவோ இல்லை பாஜகவோ இப்படி வேறு கட்சிகள் வந்தால் அந்த கட்சி கொடியை கட்டுறது. இது சுயநல கும்பல். இது கட்டுப்படுத்துறது ரொம்ப மிக அவசியம். இதுக்கப்புறம் இப்போ போலீஸ்லாம் வந்து பைக்கில் போகும்போதோ காரில் போகும்போதோ இப்போ நைட்னா குடிச்சு ஓட்டுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. பைக்கில் ஹெல்மெட்டு போடலன்னா வழிமறிக்கிறாங்க. அவங்க லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணுறாங்களா. அது மாதிரி ஒரு காரில் கட்சி கொடி கட்டி இருந்தால் உடனே அவங்களை மறித்து அவங்க யார், எதற்காக கட்சி கொடி கட்டியிருக்காங்க, கட்சியில் அவங்க முக்கியமான பொறுப்பில் இருக்காங்களா, இதெல்லாம் ஆராய வேண்டும், விசாரிக்க வேண்டும். இன்னொன்று எப்படின்னா, இப்போ நம்ம காரில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த கட்சி கட்டிக்கிட்டு போகிற கார் இருக்குல்ல, அவங்க சரு சரு நம்மளை கிராஸ் பண்ணி போவாங்க. அவங்க போகிற பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்கும். அதான் இப்போ இந்த ஆளுங்கட்சி ஓட கொடியை கட்டினா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், மக்களுக்கும் பயம் வரும், போலீஸுக்கும் பயம் வரும். அப்படிங்கிற ஒரு துணிச்சலில் அவ்வளோ வேகமாக போகும்போது பயமாக இருக்கும். அவங்க சத்தம் போடுறதுக்கும் பயமாக இருக்கும், ஏன்னா கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணுவாங்களான்ட்டு. காரில் கட்சி கொடியை கட்டுவது, முக்கியமாக நான் சொல்கிறேன், ஆளுங்கட்சி கொடியை கட்டுவது மக்களை பயமுறுத்துவதற்கும் காவல்துறையை பயமுறுத்துவதற்கும் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்கும் பல வகையில் இந்த கட்சி கொடி சில நேரங்களில் பொறுக்கிகளுக்கும் ரவுடிகளுக்கும் இது ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் உடனடியாக அரசாங்கம் இதை யோசித்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி கொடியும் காரில் பறக்க விடுவதை கட்டுப்படுத்த வேண்டும். இது மக்கள் நன்மைக்கும் ஆகும், ஆளுங்கட்சியின் அரசுக்கும் இது சில நேரத்தில் பாதிப்பு உண்டாகுது. இப்போ பாருங்கள், ஈசிஆரில் வந்து ஒரு ஆளுங்கட்சியோட கொடியை கட்டின உடனே இப்போ கெட்ட பேர் ஆளுங்கட்சிக்கு தான். அதனால் ஆளுங்கட்சி இதை மனதில் கொண்டு உடனே நடவடிக்கை வேண்டும். நன்றி, வணக்கம்.